சென்னையின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த தாம்பரம் எவ்வளவு வளர்ச்சியை அடைஞ்சிருந்தாலும் அந்த தாம்பரத்துல இருக்க விமான நிலையத்திற்காக அதோட பாதுகாப்பு கருதி அந்த விமான நிலையத்தை சுத்தி 900 மீட்டருக்கு நம்முடைய ராணுவ அமைச்சகம் ஒரு தடையை விதிச்சிருந்தது. அது என்ன தடைனா, அந்த 900 மீட்டருக்குள்ள இருக்கிற நிலங்களை எந்த விதமான கட்டுமான பணிகளோ வரைபட அனுமதியோ எதுவுமே இருக்க கூடவே கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு தடையா இருந்தது. லட்சக்கணக்கான குடும்பங்கள் நிலம் இருந்தும் சொத்தும் இருந்தும் அதுக்கு எந்த விதமான ஒரு மதிப்பும் இல்லாம வங்கியில போய் ஒரு கடன் கூட பெற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
900 மீட்டர்ஸ் இருக்கிறதுனால லோன் கிடையாது. நாங்கள்
இடத்த வாங்கவும் முடியல, பேங்க்ல லோன் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
இடத்த நான் வந்து அப்ரூவல் வாங்க முடியல, லோன் கேட்டால் லோன் கொடுக்கல,
என்ஓசி வாங்க முடியல, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
சொந்த காசை வச்சு தான் வீடு கட்டணும், ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்த இந்த பிரச்சனையை நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் டி ஆர். பாலு அவர்கள் 2004ஆம் ஆண்டு எம்பியாக இருந்தபோது ஒரு மிகப்பெரிய அளவுல தன்னுடைய எதிர்ப்பை சொல்லியிருந்தாரு. ராணுவ அமைச்சகத்திடம் பேசி அந்த 900 மீட்டர் தடையை உடை தெரிந்தவர். யாருமே வாங்கக்கூட ஆள் இல்லாத அந்த இடங்களின் மதிப்பு இன்று பல நூறு மடங்கு ஏறி இன்று அந்த மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்கன்னா அதற்கு காரணம் நம்முடைய வேட்பாளர் டி ஆர். பாலு அவர்கள்தான்.
இந்த 900 மீட்டர்ஸ்லேருந்து 100 மீட்டர்ஸ் குறைச்சி வாங்கினதுனால நாங்கள் இப்போ பெனிஃபிட் இருக்குது. நான்
ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, டிஆர் பாலு ஐயாவுக்கு.
ஸோ எங்களோட ஓட்டு அவருக்கு தான், என்னோட இளைஞர் சப்போர்ட் எல்லாமே அவருக்கு மட்டும்தான்.
டிஆர் பாலுக்கு என் ஓட்டு உதயசூரியனுக்கு போடுவேன். என் ஓட்டு டிஆர் பாலுக்கு தான்.
100 ஆண்டுகளாக மக்கள் பட்ட கஷ்டத்தை போன முறை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்பொழுது இராணுவ அமைச்சகத்திடம் சண்டை போட்டு அந்த 900 மீட்டரை வந்து எக்ஸம்ஷன் வாங்கி கொடுத்ததால் இன்றைக்கி எத்தனை குடும்பங்கள் பயனடைஞ்சிருக்குன்றது நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஆளுமைமிக்க டி ஆர். பாலு அவர்கள் வேட்பாளராக உங்களை நாடி உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்கிறார். சரியான நேரத்தில் நம்முடைய நன்றி கடனை அவருக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டு ஆதரிப்பீர் உதயசூரியன். அது மட்டுமல்ல, இதை பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் நான் சொல்வதில் நியாயம் இருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அண்ணன் டி ஆர். பாலு அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.